AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள திதிகளில் சஷ்டி திதியின் பற்றி பார்ப்போம். சஷ்டி அல்லது சட்டி என்றால் ஆறு என்பது பொருள். இது முருகப் பெருமானுக்குரிய திதியாகும். அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளிலிருந்து வரும் ஆறாவது நாள் சஷ்டி திதியாகும். அமாவாசைக்கு அடுத்து வரும் சஷ்டியை சுக்கில பட்ச சஷ்டி என்றும், பௌர்ணமிக்கு அடுத்து வரும் சஷ்டி தினம் கிருஷ்ண பட்ச சஷ்டி என்றும் அழைக்கப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு தமிழ் மாதமான ஐப்பசி மாதத்தில் வளர்ப்பிறையில் வரும் சஷ்டி திதி மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். இந்த தினத்தில் மௌன விரதம் இருப்பது மிகவும் சிறப்பாகும். ஆறாவது சந்திர நாளாகிய சஷ்டி திதி நமது கனவுகளை வெளிப்படுத்துவதற்கும் செயல்படுத்துவதற்கும் தேவையான பலத்தை அளிக்கிறது. சஷ்டி திதியில் செய்ய வேண்டிய காரியங்கள் பற்றி பார்ப்போம். இந்த திதிக்கு அதிதேவதை கார்த்திகேயன் எனப்படும் முருகப்பெருமான் ஆவார். ஆறுமுகம் கொண்ட முருகனை வழிபடுவதன் மூலம் நன்மைகள் பெருகும். முருகனை சஷ்டி விரதம் இருந்து வேண்டிக் கொள்பவர்களுக்கு சகல நன்மைகள் ஏற்படும். புத்திர பாக்கியம் கிட்டும். சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் வேண்டிய அனைத்தையும் பெறலாம். வாழ்க்கையில் தோல்விகளை மட்டுமே சந்தித்து வருபவர்கள் சஷ்டி திதியில் விரதம் இருந்து முருகனை வழிபடலாம். சிற்பம், வாஸ்து போன்ற காரியங்களில் ஈடுபடலாம். புதிய ஆபரணங்கள் தயாரிக்கலாம். புது வாகனம் வாங்கலாம். புதியவர்களின் நட்பை ஏற்படுத்திக் கொள்ளலாம். புதிய நண்பர்களை சந்தித்தல், கொண்டாட்டம், கேளிக்கை முதலியன சிறப்பை தரும். புதிய பதவிகளை ஏற்றுக்கொள்ளலாம். இந்த திதி வரும் நாளில் புதிய வேலையில் சேருதல், வீடு வாங்குதல், வாகனம் வாங்குதல், மருத்துவ தொழில் தொடங்குதல் போன்றவை செய்ய உகந்த நாளாகும். மேலும் இந்த திதியில் புதிய பதவிகளை ஏற்றுக்கொள்ளலாம். சிற்பம் மற்றும் வாஸ்து சம்பந்தமான காரியங்களில் ஈடுபடலாம். ஆபரணங்கள் வாங்கலாம். நகை தயாரிக்கலாம். கோவில் சம்பந்தமான சுபகாரியங்கள் மற்றும் கோவில் குளங்கள் சீரமைத்தல் போன்ற செயல்களை செய்ய ஏற்ற திதியாகும். திங்கட்கிழமை வரும் சஷ்டி திதியில் நல்ல காரியங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இந்நாளில் செய்யப்படும் எந்த காரியமும் முழுமையான பலனை தராது. சஷ்டி திதிக்கான திதிசூன்ய ராசிகள் மேஷம் மற்றும் சிம்மம் ஆகும். இவர்கள் இந்த திதியில் முக்கிய பணிகளை தவிர்ப்பது மிக நல்லது. சஷ்டி திதியின் தெய்வங்கள் நித்யா தேவிகளைப் பற்றி பார்ப்போம். சஷ்டி திதிக்கான வளர்ப்பிறை தெய்வம் செவ்வாய் மற்றும் தேய்பிறை தெய்வம் முருகர் ஆவார்கள். வளர்ப்பிறை சஷ்டி திதிக்கு உரிய நித்யா தேவி மகாவஜ்ரேஸ்வரி நித்யா மற்றும் தேய்பிறை உரிய நித்யா தேவி நித்ய நித்யா. இந்த திதியில் பிறந்தவர்கள் மற்றும் இந்த திதியில் காரியங்களை செய்யும் பொது சொல்ல வேண்டிய மந்திரங்கள். வளர்ப்பிறையில் மகாவஜ்ரேஸ்வரி நித்யா மந்திரம் சொல்ல வேண்டும். ஓம் மகாவஜ்ரேஸ்வரியை வித்மகே வஜ்ர நித்யாயை தீமகி தன்னோ நித்யா பிரசோதயாத். தேய்பிறையில் மரி நித்ய நித்யா மந்திரம் சொல்ல வேண்டும். ஓம் நித்யா பைரவே வித்மகே நித்யா நித்யாயை தீமகி தன்னோ யோகினி பிரசோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட உண்டாகும் பலன்கள். மகாவஜ்ரேஸ்வரி நித்யா மந்திரத்தை சொல்ல அனைத்து துன்பங்களில் இருந்தும் விடுதலை கிடைக்கும். ரீ நித்ய நித்யா மந்திரத்தை சொல்ல அனைத்து தொல்லைகள் தானே விலகும். தடைகள் தவிடுபொடியாகும். தோஷங்கள் தொலையும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் இஷ்டமுடன் வந்தடையும். தீர்க்கமான உடல் நலமும் அஷ்டமா சித்திகளும் கிட்டும். அடுத்ததாக சஷ்டி திதியில் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். சஷ்டி திதியில் பிறந்தவர்கள் சோர்வு உடைய மெலிந்த தேகத்தை உடையவர்களாகவும், யாவரும் போற்றும் புகழ் உடையவர்களாகவும், பிரபுக்களின் உதவிகளை பெற்றுக் கொள்ளக்கூடியவர்களாகவும், முன்கோபியாகவும் இருப்பார்கள். செல்வம் நிறைய சேர்க்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள்.
அதாவது செல்வந்தர்களாக இருக்க விருப்பப்படுவார்கள். மேலும் எப்போதும் இன்பமாக இருக்க வேண்டும் என்ற விருப்பமுள்ளவர்கள். அவர்களின் விருப்பத்தின்படி செல்வந்தர்களாகவும் அதிக ஆற்றல் உடையவர்களாகவும் வீரம் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். மற்றவர்களை எளிதில் கவரக்கூடியவர்கள். உறவினர்களாலும் நண்பர்களாலும் அதிகம் விரும்பப்படுவாராக இருப்பார்கள். இந்த திதியில் பிறந்தவர்களுக்கு ஆண் குழந்தைகள் அதிகம் எனலாம். நண்பர்களும் அதிகமாக இருப்பார்கள். என்றாலும் தனிமையாக இருக்க பிடிக்கும். இவர்களை எதற்கும் எளிதில் சம்மதிக்க வைப்பது கடினம். பிடிவாதமான குணம் உடையவர்கள். மற்றவர்களை நம்புவதை விட தங்களின் மேலே அதிக நம்பிக்கை உடையவர்கள் எனலாம். பல்வேறு இடங்களுக்குச் செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த திதியில் பிறந்தவர்களுக்கு வயிற்று வலி பாதிப்பு இருக்கலாம். அதிக ஆற்றல் உடையவர்களாகவும் மற்றவர்களை எளிதில் கவரக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.